அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சேஞ்சஸ். ஏன்னா நிலராசி நில லக்கணம் எதையும் தாங்கக்கூடியவர்கள் ரிஷபம், கன்னி, மகரம். ஏன்னா நில தத்துவம் பூமி தத்துவத்தை கொண்ட ராசி லக்கணம் இல்லை. அதனால் எதையுமே வந்து பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை வந்து அதிகமாகவே உண்டு. இது அதிகப்படியாக பொறுத்துக்கிட்டால் ஏன் இத்தனை வருஷம் நம்ம பொறுத்துக்கிட்டோம் அப்படின்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் யோசிக்க வைக்கும். ஏன் நம்ம இத்தனை வருஷம் நம்ம பொறுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு முடிவுகளை வந்து ரொம்ப தாமதமாக எடுக்கக்கூடியவங்க நில தத்துவத்தில் பிறந்தவர்கள். இந்த முடிவு அப்படின்றது ரொம்ப மெயினாக திருமண வாழ்க்கை, காதலன் காதலி, நண்பர்கள், பார்ட்னர், இப்படி நிறைய விஷயங்களை வந்து முடிவுகளை வந்து ரொம்ப தாமதமாக எடுப்பாங்க. ரொம்ப தாமதமாக முடிவு எடுக்கும்போது ஒரு விரக்தியான தன்மையை வந்து எப்பவுமே கொடுத்துட்டே இருக்கும் இவங்களுக்கு. ஆனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு லைஃப் உங்களுக்காக இருக்குது. அந்த வாழ்க்கைன்றது தவற விட்டுட்டோமேன்னு வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்குன்னு இறைவன் எழுதப்பட்டுட்டா அந்த விஷயம் உங்களுக்கு வந்தே தீரும். ஸோ அது வந்து நீங்கள் நினச்ச மாப்பிள்ளையாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், காராக இருக்கலாம், அது உயிருள்ள விஷயமா இருக்கலாம், உயிரற்ற விஷயமாக இருக்கலாம். நீங்கள் விரும்பிய அதீத விரும்பிய அந்த விஷயம் உங்களிடம் வந்துவிடும். இந்த இடத்துல நீங்கள் ஒரு ரெமெடிஸ் ஒன்று பண்ணணும். அது பண்ணும்போது தான் இந்த விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா நில தத்துவத்துடைய ஒரு பரிகாரம் என்னென்னா, ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டுக்கு போயிட்டு அது மேக்ஸிமம் அது குழந்தைகள் இல்லாமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த குழந்தைகள் இல்லத்தில் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு பரிமாறி அது ஏதாவது ஒரு குழந்தைக்கு உங்கள் கையால் ஊட்டி விடுங்க. அந்த குழந்தைக்கு கையால் ஊட்டி விடும்போது உங்களுக்கு மகிழ்ச்சியான அந்த நேரம், அந்த ஒரு எனர்ஜி அப்படின்றது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஏன்னா இது முழுக்க முழுக்க வந்து ஒரு தேவைக்காக, புண்ணியம் கிடைக்குன்றதுக்காக, இதை செஞ்சால் நல்லது நடக்குன்றதுக்காக பண்ணாமல், எனக்கு நல்லது நடக்குன்றதுக்காக பண்ணல, அந்த குழந்தைங்களை பிடிச்சிருக்கு அதனால தான் சாப்பாடு பரிமாறுறேன். அந்த ஒரு குழந்தைக்கு நான் ஊட்டி விடணும்னு ஆசைப்பட்டேன், ஊட்டி விட்டேன். அந்த குழந்தை சாப்பிட்ற போது நான் ரசித்தேன், அது அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்தது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணணும். அந்த ஃபீல் ரொம்ப பாசிட்டிவான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அந்த பாசிட்டிவான மாற்றம் என்னன்னு நீங்கள் வந்து அதி தீவிரமாக அதை நினச்சிட்ருக்க வேண்டாம். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டா உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் அதுலேருந்து முழுமையாக மீண்டு வந்துடுவீங்க. உங்களுக்கு திருமண வாழ்க்கை பிரச்சனையாக இருந்தால் அந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு சாதகமாக அமைச்சு கொடுக்கும்.
நண்பர்களால் பார்ட்னரால் பிரச்சனை, அதுவும் சுமூகமாக அமைச்சு கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த இடத்துல ட்ரஸ்ட்டுன்னு சொல்ல குறிக்கக்கூடியது சனி தான், கேது தான். இது ரெண்டு பேட்டர்ன்லேயும் வரும். இந்த அம்சம் இருக்கிறவங்க தான், சுய ஜாதகத்தில் இருக்கிறவங்க தான் இந்த ட்ரஸ்ட்டுக்கெலாம் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ரொம்ப அதி தீவிரமாக இருப்பாங்க அதுக்குள்ளே. மற்றவங்களுக்கு அந்த குடுப்பனை பிராப்தம் இருக்காது. ஏன்னா ஒரு ட்ரஸ்ட்டுக்கு பணம் கொடுக்கறது, சப்போர்ட் பண்ணுறது, அங்கே போயிட்டு நம்ம ஒரு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்றதெல்லாம் மிகப்பெரிய கொடுப்பனை. அது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எல்லையில்லா மகிழ்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ கோச்சார ரீதியாகவே சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் காற்று வீட்டில், அசுரகுரு வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இதன் மூலம் நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நடந்து வெற்றி அடையும். அதில் உங்களுக்கு உச்சபட்ச மகிழ்ச்சியை கொடுக்கும். நேரடி ஏழாம் பார்வையை பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய இடம் காலபுருஷ தத்துவத்துக்கு அது பாக்கியஸ்தானம். அப்போ எல்லாவித பாக்கியத்தையும் நீங்கள் அடைவீங்க. அந்த பாக்கியம் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப உச்சபட்ச சந்தோஷத்தை கொடுக்கும். மிக உயர்வான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போவீங்க. உங்களுக்கு வலிகளை கொடுத்தவங்கள ஒரு நிமிஷம் மன்னிச்சு பாருங்கள். ஏழாம் இடம் தூய்மையாக மாறிவிடும். ஏழாம் இடம் என்பது தான் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணை. அவங்கள மன்னிக்கும்போது ஏழாம் இடம் பாசிட்டிவாக மாறிடும். ஏழாம் இடம் பாசிட்டிவாக ஆகிடுச்சுனாலே கலத்திர ஸ்தானாதிபதி, அது உங்கள் சுய ஜாதகத்தில் ஏழாம் இடத்துடைய நிலை பாதிப்புகளிலிருந்து முழுமையான ஒரு விடுதலை அடைய வைத்துவிடும். அந்த முழுமையான விடுதலை அடைந்து விட்டீர்கள் என்றாலே நல்ல நண்பர்கள் வருவாங்க, நல்ல ஒரு கணவராக வாழ்க்கை துணை அமையும், நல்ல ஒரு மனைவியாக வாழ்க்கை துணை அமையும். ஸோ இந்த மாதிரி அமையிறதுக்கான சான்சஸ் நிறையாவே உண்டு. அது ரொம்ப முக்கியமாக நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப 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 சந்தோஷமான, மிக உயர்வான, மிக உன்னதமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போவீங்க. அது வந்து உங்கள் வாழ்க்கையில் நினச்சி பார்க்கவே முடியாது. இவ்வளோ சந்தோஷமான ஒரு தருணத்தை இறைவன் கொடுப்பார் நான் எதிர்பார்க்கல அப்படின்னு நீங்கள் தனிமையில் ஒரு நிமிஷம் யோசிப்பீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு மிராக்கள், அந்த மேஜிக் வந்து உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாகிடும்.
உங்கள் வாழ்க்கையில் யார் வந்தால் உங்கள் வாழ்க்கையே மாறுமோ அப்படியேப்பட்ட ஒரு நபர் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி இருக்க போகுது. கேது பாருங்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணும்போது சந்திரனுடைய வீட்டிற்குரிய கேதுவுடைய தன்மை முழுக்க முழுக்க உங்களுக்கு முயற்சிகள் இவை அனைத்துமே வந்து தடை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு விடுதலை அடையிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். கொடுத்த காசு நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வீடு, வாகனம், சொத்துக்கள் இது எல்லாமே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். பிரமிப்பாக பிரம்மாண்டமான ஒரு வீடு உங்களுக்கு இருக்குது. இல்லை, நான் வச்சுருந்த சொந்த வீடு விற்றுட்டேன் கடனால், எனக்கு அழகாக நல்ல வாழ்க்கை இருந்தது, எல்லாமே போயிடுச்சு, எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் இருக்கிறேன், இப்போ என்ன தான் பண்ண போகிறேன், என் வாழ்க்கை என்ன தான் நடக்க போகுதுன்னு தெரியல, இப்படின்னு மனசுக்குள்ளே ரொம்ப வருத்தத்தில் இருக்கிற நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிங்க, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. வரும்போது ஒன்றும் கொண்டு வரல, போகும்போது எதையும் கொண்டு போக முடியாது. ஆனால் இருக்கிற இந்த காலகட்டத்தில் எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். அது எல்லாத்தையும் சரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிக மிக உயர்வான ஒரு வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு காத்துட்ருக்கு. எதிரிகளுடைய தொல்லை, எதிர்மறை எண்ணங்கள் உள்ள மனிதர்கள் இவர்களெல்லாம் உங்களை விட்டு விலகி போய் நல்ல மனிதர்களை நோக்கி நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இல்லை அல்லது அவங்களே கூட நோக்கி உங்களை வருவாங்க. அவங்க உங்களுக்கு நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் உங்களை வந்து ஒரு தெளிவான ஒரு பாதைக்குள்ளே கொண்டு போகிறதுலையும் அவங்க வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் கூட எந்த வித சுயநலமும் இல்லாமல் பொதுநலத்தோடு பழகுவாங்க. அந்த பொதுநலமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். ஏன்னா நல்ல நபர்கள் நம்ம நோக்கி வந்துட்டாங்கன்னா அதை விட சந்தோஷமான தருணம் வேறு எதுவுமே இல்லை. அந்த சந்தோஷமான தருணத்தை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த சந்தோஷமான தருணம் உங்களுடைய வாழ்க்கை நிலை எல்லாத்தையும் இன்னும் மேலே இன்னும் மேலே அப்படின்ற நிலைக்கு உங்களை கொண்டு போயிடும். ராகுவுடைய பார்வையும் குரு மீது விழுந்து நிலம் சார்ந்த விஷயங்கள், மிக முக்கியமாக சொத்துக்கள் பன்மடங்கு வாங்கக்கூடிய வாய்ப்பு, பல மடங்கு வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய வாய்ப்புகள், இப்படி பல்வேறு விதமான மிக உன்னதமான உயர்வான வாழ்க்கை உங்களுக்காக காத்துட்ருக்கு. அந்த உயர்வான வாழ்க்கை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அது சந்தோஷத்தையும் இன்பத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். மிக உன்னதமான நிலை, மிக உயர்வான நிலையை நீங்கள் அடைவீர்கள்.
அதே மாதிரி முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப எந்த சூழ்நிலையும் உங்கள் காதலியிடமோ உங்கள் காதலனிடமோ உங்கள் மனைவியிடமோ உங்கள் கணவரிடமோ பேசாதீங்க. அவங்கள மன்னிச்சிடுங்க, பாவம். ஏன்னா திரும்பியும் பேசும்போது திருப்பியும் சண்டை சச்சரவு ஸ்டார்ட் ஆகும். நீ அப்போ அப்படி பண்ணதால தான் நான் இப்படி பண்ணேன், ஸோ நீ தான் காரணம் அப்படின்லாம் வந்து இந்த இடத்துல சொல்லி காட்டுறது அவங்களுக்கு மேலும் மேலும் வலியை கொடுக்குற மாதிரியான செயலை செஞ்சிடாதீங்க. அதனால தான் மறப்போம் மன்னிப்போன்ற விஷயத்தை சொன்னேன். சனியும் குரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது இங்கே சனி பகவான் பெரிய லாபம் விரயங்களை கொடுத்து ஏமாற்றம் தடைகளை நிறைய கொடுத்துருக்கலாம். இந்த காலகட்டம் தான் 3 மாதம் காலகட்டம் 4 மாதம் காலகட்டத்தில் சனி வக்கரமாகும் போது ரொம்ப யோக வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துருவார். ரொம்ப யோக வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அந்த யோக வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் தெளிவாக தெளிவாக ஏற்படுத்தி மிக மிக உன்னதமான உயர்வான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவார். அது எல்லா விதத்துலேயும் அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, உயர்வான நிலை, உயர்வான பாதைக்குள்ளே உங்களை கொண்டு போக வச்சிருவார். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எந்த சூழ்நிலையும் உங்கள் நண்பர்களிடம் உறவுகளிடம் உங்களுக்கு ஏற்பட்ட வலி வேதனை விஷயத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதை பகிர்ந்து கொள்ளும்போது எதை நீங்கள் பகிர்கிறீர்களோ அதே சார்ந்த விஷயம் தான் திரும்ப திரும்ப நடக்கும். ஏன்னா நெகட்டிவான விஷயங்களை பகிரும்போது நெகட்டிவான விஷயங்களை திரும்ப திரும்ப வரும். முடிந்தவரை இனிமே வரக்கூடிய காலகட்டங்களில் நெகட்டிவான விஷயங்களை உங்கள் நண்பர்களிடம் உறவுகளிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் இனிமே உங்கள் வாழ்க்கை ஏற்றத்தை நோக்கி தான் போக போகிறது, வெற்றிகரமாக இருக்க போகிறது. மகிழ்ச்சியான மனிதர்கள் உங்களை நோக்கி வருவார்கள். அவர்களால் உங்கள் வாழ்க்கையே டோட்டலாக மாறிடும். மிக உயர்வான வாழ்க்கை, மிக உன்னதமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்க தொடங்கிடுவீங்க. அன்புக்குரியவர்களும் பாசத்துக்குரியவர்களும் உங்களிடம் வந்து விடுவார்கள். அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, இன்பம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், நல்லது நடக்கும், நல்வழிக்கு உங்களை கொண்டு செல்வார்கள். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு சந்தோஷத்தை ரொம்ப சீக்கிரமாகவே பார்க்க போகிறீங்க. ரொம்ப முக்கியமாக பூனை நாய்க்கு பிஸ்கெட் வைங்க, உங்களுடைய கோபம் கவலைகள் நீங்கும். ஏன்னா இங்கே நிலராசிக்கு நில லக்கணத்துக்கு இந்த செவ்வாய் அவயோகி, இவர் தான் கோபத்தை உண்டு பண்ணுறார். இது சரி செய்ய இந்த ஒரு பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்தது, கோவில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி வையுங்கள். அது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். மீன்களுக்கு பொறி வைக்கும்போது மனசு சாந்தமான நிலைக்கு உங்களை கொண்டு வந்துவிடும். இதன் மூலம் உங்களுக்கு நல்லது நடக்கும். நல்ல விஷயங்களை மிக விரைவில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நல்லதே நடக்கும்.